Welcome Pushpawin Maadi Thottam. சிகப்பு அவரை நாட்டு வெரைட்டி தான் இது. இதெல்லாம் நாங்களாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் பாட்டி போட்டு இதெல்லாம் விளைஞ்சி அறுவடை பண்ணியிருக்கோம். பாருங்க, கொஞ்சம் ஹைட்டில் போயிருக்கு. நிறைய காய் இருக்குது. அங்கெல்லாம் கொத்து கொத்தா வச்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் பறிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். மேலே போயிருக்கிறதுனால பறிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், கீழே இருக்கிறது மட்டும் பறித்து சாப்பிட்டு மேலே இருக்கிறதெல்லாம் அப்படியே விதை எடுத்துக்கலாம். பூக்கள் அங்கங்கே வந்துட்டுருக்கு. யாரையும் எதுக்காகவும் கம்பல் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் அந்த செடி. கிட்டத்தட்ட ஆடி மாதம் போட்டு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மார்கழி ஆச்சு. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, ஷோரா 5 மாதம் கழிச்சு தான் அவரைக்காய் வந்திருக்கு. நீ போட்டு வச்சுட்டா நான் காய் வச்சிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி அதுக்குன்னு ஒரு இயற்கை சூழல் வரும்போது தான் அவங்க காய்க்கிறாங்க. போட்டு வச்சுட்டு இன்னும் காய் வைக்கல, இன்னும் பூ வைக்கல, அந்த பேச்செல்லாம் அவங்கக்கிட்ட பேசவே முடியாது நம்ம. அவங்களுக்கு தெரியுமா எப்போ காய் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் அவங்க வச்சுருக்காங்க. இப்போது இந்த பனி தான் அவங்களுக்கு பெஸ்ட்டு எனர்ஜியாக இருக்குது போல இருக்குது. இந்த பனியில் தான் காய் வைக்கிறாங்க. இவங்களுக்கு ஆவணி மாதம்தான் சீசனு. ஆனால் இப்போ காய் வச்சுருக்காங்க. இதனுடைய ரீசன் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு ஃபுட்டு சரியாக கிடைக்கல. போராடி போராடி கடைசியில் அவங்களுக்கு ஃபுட்டு ஏதோ நல்லதாக கிடைச்சிருக்கு போல இருக்குது. அதனால் அவங்க பிஞ்சு வச்சுருக்காங்க. ஓகே, thank you. நம்ம தோட்டத்து பூக்கள்.
அப்படியே நம்ம பூ பறிக்க போயிட்டோம். டிசம்பர் பூக்கள். இன்னைக்கு பிங்க் கலர் பூ வச்சிருக்கு. இது வந்து பழைய செடி. இந்த மூணு பூக்களும் இந்த பூ, இந்த செடி வந்து விதையிலிருந்து நான் விதை போடலை. ஏற்கனவே இந்த செடியில் இருந்த விதை எப்படியோ டிஸ்போஸ் ஆகி இங்கே வந்து விழுந்து முளைச்சி இந்த பூ வச்சிருக்கு பாருங்க. செம்ம கியூட்டு பாருங்க, அழகாக இருக்கு. அடுத்து ஒயிட் டிசம்பர் பறிக்கலாம். இங்க பாருங்க, இந்த நிறங்கள், இந்த ஒரு பச்சை, எல்லா செடிங்களும் பச்சை நிறத்துல தாங்க இருக்கு. அதுக்குள்ளே இருந்து வருது பார்த்தீங்களா இந்த நிறங்கள். இதுதாங்க அவங்களுடைய கேரக்டர். இது செடிக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது மனுஷனுக்கும் இதே தான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் விதவிதமான குணாதிசயங்கள், கேரக்டர் இருக்கு. இந்த செடி வெள்ளை கலரை பூ வச்சிருக்கு. இதோட கேரக்டர் இதுதான், இதோடைய குணம், இதனுடைய பவர் இதுதான். இதே மாதிரி பச்சை கலர் செடியிலே சிகப்பு சிகப்புன்ற இந்த ரோஸ் கலர் பூ வந்துச்சு பார்த்தீங்களா? இது வந்து அந்த செடியினுடைய குணாதிசயம், அந்த செடியினுடைய கேரக்டர் இந்த கலர் பூ வைக்கிறதுக்கு. இதே இந்த பச்சை கலர் செடியில் வடிவம் முதல் கொண்டு இந்த கலர் மேல் பக்கம் பிங்காகவும் உள் பக்கம் ஒயிட் கலராகவும் அதுக்குள்ள சூல் மகரந்த சூல் வந்து இரண்டு மட்டும்தான் இருக்கு இதுக்கு. இது இதுக்குண்டான கேரக்டர்.
இது கடவுள் படைப்பில் இதை வச்சிருக்காரு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, எல்லாரும் மனிதன் தான், பெயர் ஒன்று தான். உருவங்களும் கை, காலு, மூக்கு, காது, தலை எல்லாமே இருக்கு. எல்லாருக்கும் ஒரே குணாதிசயம் இருக்கா அப்படின்னா இருக்காது, இல்லை, இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு குணாதிசயத்தோடு பிரச்சனை. ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இதை சொல்கிறேன். ஏன் அப்படின்னாக்க, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கே, உள்ளே இருக்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியுமா? இந்த பச்சை கலர் செடி பூ வச்ச பின்னாடி தான் ஓ இந்த பூ இதுக்குள்ளே இருக்கா அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. அதுக்கு முன்னாடி வெறும் செடியை பார்த்தோம்னாக்க அதுக்குள்ளே அந்த பூ இந்த கலரில் இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியுமா? வெளியே வந்த பின்னாடி தான் கண்டுபிடிக்க முடியுது. இது மாதிரி மனுஷனுக்கு மட்டும் இல்லை, இந்த செடிக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவன்களுக்கும் அத்தனை உயிர் உள்ள பொருள், உயிரற்ற பொருள் அத்தனைக்கும் ஒரே கோட்பாடு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இதே இந்த பச்சை செடிக்குள்ள இந்த மாதிரியான ஒரு காய் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காச்சும் நம்மளுக்கு முன்னாடி தெரியுமா? இந்த காய் செடி வேணும்னா வெண்டை செடின்னா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரே மாதிரி காய் வைக்குமானாக்கா நம்மளுக்கு அந்த செடியை பார்த்துட்டு கண்டுபிடிக்க முடியாது. அந்த காய் வெளியில் வந்த பின்னாடி தான் இந்த செடியில் இந்த மாதிரியான ஒரு உருவ அமைப்பு, இந்த கலரு, இந்த சைஸில் இந்த காய் வைக்கிதுன்னு நம்மளுக்கு தெரியுது. இதுவும் வெண்டை செடி தான், இதுவும் ஒரே மாதிரி இலை அமைப்பு, பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு உருவ அமைப்பில் காய். இதுவும் வெண்டை செடி தான், இதுக்கும் இலைகள் வந்து கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்குது, பாடி உருவம் எல்லாமே அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுக்கு ஒரு காய், இது இந்த மாதிரி.
இதுவும் ஒரு வெண்டை செடி தான். இந்த இலைகளும் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. ஆனால் அந்த காய் பாருங்க, அந்த காய் பாருங்க, இதுக்குள்ளே இருக்குதே, எங்கே இருந்துச்சு? ஆனால் விதை முதல் கொண்டு வெண்டை விதைன்னா ஒரே மாதிரி தான். எனக்கே தெரியாது, வெண்டை விதைன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. நட்டு வச்சு இவ்வளோ பெரிய செடியான பின்னாடி அதுக்குள்ளே ஒரு உள்ள ஒளிஞ்சிக்கிட்டு இருந்து அந்த காய் வெளியில் வந்த பின்னாடி தான் நமக்கு தெரியுது. இது மாதிரி இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா செடியும் சொல்லலாம், அதெல்லாம் கேட்குற பொறுமை இருக்காது. எல்லா செடிங்களுக்கும் ஒரே தத்துவம் தான். இந்த பூமியில் படைக்கப்பட்ட எல்லா உயிரினத்துக்கும் ஒரே தத்துவம் தான். நான் சொல்கிறேன், மனுஷன் பிறக்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி தான். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது. தக்காளி லைப்ரரியிலே இது காசி தக்காளின்னு நினைக்கிறேன். ஆமாம், காசி தக்காளி நிறைய வச்சது நல்ல குட்டி குட்டியாக இருக்குது. இது ஒரு பாருங்க காசி தக்காளி. இது வந்து பெருசாக வரும். இங்கே இருக்குது, பறிக்கணும் இன்னைக்கு கொஞ்சம் இருக்குது. ஓகே, thank you. இது ஒரு காய், இதையும் பறிக்கணும். அது ஒரு வீடியோ எடுக்கிறேன் நான். இன்னும் வெண்டைக்காய் தக்காளி இருக்குது, பறிக்கிறேன். Thank you.